ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ, வணக்கம் வணக்கம்பா.
எங்க ஆ, எங்க சங்கர் ரெண்டு மூணு நாள் ஒரு வாரமா வேலையா?
ஆ எல்லாம் முகூர்த்தம் வந்தனால விசேஷம் அதிகம் வந்துருச்சுங்க.
ஆ.
சொந்தக்காரங்க வீட்ல விசேஷங்க.
ஆ.
அதனால அதை எடுத்து செய்ய வேண்டியதாகி போச்சுங்க.
சரி, நன்கொடை கொடுத்தீங்க. ஒரு த- ஒரு தடவை ஒரு தடவையா வந்துட்டு போயிருக்கலாம்ல இல்லையா? ஆ?
ஐயா நன்கொடை வந்துங்க, நான் டெய்லி உங்க யூடியூப் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கிறேங்க.
ம். ம் ம், ம்.
அது நம்ம அந்த அறிவு சும்மா எடுக்கக்கூடாதுல்லங்க.
சரி, அது சரி, அது சரி.
எனக்கு அது இலவசம் தான். அந்த அறிவு சும்மா எடுக்கக்கூடாதுல்லங்க.
ம். ம்.
அதனாலங்க.
அந்த நோக்கத்தை
அடுத்தது ரெண்டாவது உங்களோட விடாமுயற்சி. நான் கொடுக்கறது ஒன்றும் பெரிய தொகை இல்லைங்க.
ம்.
என்னால் நான் என் என்னோட வருமானத்துல ஒரு சிறு தொகை
ம்.
இருந்தாலும் உங்களோட விடாமுயற்சி.
இல்ல, அது அது இப்ப செய்வோம். அது உலக அளவுல கொண்டுட்டு போவோம். அதுக்கு வந்து ஒரு நல்ல இதயங்கள் வந்து தொடர்ந்து ஒரு பத்து பேராவது தொடர்ந்து இருக்கணும். உங்க கருத்தெல்லாம் தேவைப்படுது. இல்ல, நான் ஒரு தனி மனித முயற்சி அதை செய்ய முடியாது. இதயங்கள் வந்து நல்ல எண்ணங்கள் ஒரு பத்து பேர் சேரணும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அப்பதான் இது செய்ய முடியும்.
ஆமாங்க ஐயா.
இப்ப நான் இதை செய்யறதுனால நான் ஒருத்தர் செஞ்சிடறேன். ஆனால் நிறைய பேர் இதை தெரிந்து வைத்திருக்கிறார்கள்ங்கிறது தெரியணும். அப்பப்ப பேசும்பொழுது எல்லாத்துக்கும் ஊக்கம் வரணும். அதனாலதான் நான் வலுக்கட்டாயமா கூப்பிடுறது. புரியுதுங்களா? ஆ, முயற்சி பண்ணுங்க, தொடர்ந்து வாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
ம்.
சரிங்க. ஆ சரி.
சரி. ஆ, இப்போ நான் இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பேசுறேன். நான் எல்லாரும் பல்வேறு வேலையில் இருப்பீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம், ஆ, பத்து நிமிஷத்துக்கு மேலே பேச முடியாது. சரி.
சரிங்க ஐயா.
இப்போ இந்த ஹீரா ரத்தன் மணிக்கு பற்றி நான் பேசுகிறேன். ஹீரா ரத்தன் மணிக் அப்படின்னு ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். அவர் தான் முதல் முதல்ல யோக முறையை வந்து அறிவியல் சோதனைக்கு உட்படுத்துறார். அஹ் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்பாக. இதில் முழு விவரம் இருக்கு. அதில் அதை பற்றி முழு விவரம். இப்போ நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து வேண்டணும். நான் வந்து இப்போ நான் ஐஐடியில் செய்யலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அது என்னன்னு முயற்சி பண்ணுறேன். அதாவது இந்த இது ஒரு யோக முறை, இது ஒரு மருத்துவ முறை. இது ஒரு நாளும் உணவு பழக்கத்துக்கு எதிரானதல்ல. உணவு பழக்கம் என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு, பசி என்பது வேறு, ருசி என்பது வேறு, மனம் என்பது வேறு, உயிர் என்பது வேறு, பழக்க வழக்கம் என்பது வேறு. நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம எல்லாமே நம்ம வந்து நம்ம சாப்பிட்றதுனாலே எல்லாம் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு தவறான கொள்கைக்கு நம்ம போய் இது ஒரு பத்தாயிரம் ஆண்டா போயிட்டு இருக்கு. பத்தாயிரம் ஆண்டுகளாக தவறான கொள்கைகள் இருக்கு. எத்தனை ஆண்டு? பத்தாயிரம் ஆண்டுகளாக, குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ஆண்டுகள் நான் தவறான கொள்கையில போயிட்டேன். இந்த தவறான கொள்கையை எப்படி சரி செய்தது? தவறான கொள்கை இப்ப நமக்கு வந்து இப்ப நமக்கு நோய் வந்தா நமக்கு நோய் வ- நோய் வருது, வராம இருக்குது. நோய் வந்தாலும் குணமாக்குது, சில நேரத்துல குணமாக்காம போயிடுது. இதே தானே எல்லா மனிதனுக்கும் பொருந்தும். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு நோய் வந்தா இன்னொரு ஆள்கிட்ட போய் நோய் தீர்த்துக்கும்னு நினைக்கிறோம். நிச்சயமா கிடையவே கிடையாது. நமக்கு நோய் வர்ற மாதிரி தான் எல்லாத்துக்கும் நோய் வருது.
நமக்கு நோய் வரா நமக்கு நோய் வர்ற மாதிரி தான் எல்லாத்துக்கும் நோய் வருது. நமக்கு நோய் வராம இருக்கிற மாதிரி தான் எல்லாத்துக்கும் நோய் வராம இருக்கிறது. சரியா? அப்படி பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு மனிதன் போய் நோய் குணமாக்க முடியும்? ஒரு மனிதன் போய் நோய் குணமாக்கவே முடியாது. ஏன்னா இந்த உடம்பு என்பது தனித்தன்மையானது. இந்த உட இந்த மருத்துவத்துல மட்டும் யாருடைய உதவி இல்லாமல் குணமாக்குகிறது. இப்ப எனக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியும், உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியாது. இது வந்து செயற்கை. இது வந்து செயற்கை. எனக்கு விமானம் ஓட்ட தெரியும், உங்களுக்கு விமானம் ஓட்ட தெரியாது. எனக்கு கம்ப்யூட்டர் தெரியும், உங்களுக்கு கம்ப்யூட்டர் எனக்கு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் செயற்கை. என்னது? செயற்கை.
சரி.
ஆனால் இயற்கை என்பது எல்லாத்துக்கும் பொதுவானது. இயற்கை என்பது
எல்லாருக்கும் பொதுவானது.
ஆஹ் இங்கதான் நம்ம மாட்டிக்கிட்டோம். இப்போ எனக்கு என்னமோ நோய் தீ நோய் வந்துருச்சுன்னா ஏதோ ஒரு மனிதன் போய் நோயை தீர்த்துருவான்னு சொல்லிட்டு எவனோ நம்புறது, குறிப்பா மருத்துவர்கள் நம்புறது அடிப்படையே தப்பு. மருத்துவர்கள் என்பது அடிப்படை தப்பு. மருத்துவம் என்பது அது வெளிக்காயங்களுக்கு மட்டும்தான் பிறர் உதவி தேவை தவிர நமக்கு இருப்பது உள்காயங்கள். உள்ள வந்து பல லட்சம் காயங்கள் இருக்கின்றன. இந்த பல லட்சம் காயங்களை வந்து அமைதிப்படுத்துற வேலையை நம்ம பண்றோம். நாம் வந்து குணமாக்குறது இல்லை, அமைதிப்படுத்துகின்ற பொழுது எல்லாமே போயிடும். இதை நமக்கு பத்து ஆயிரம் ஆண்டு நமக்கு தெரியாதனால நாம என்ன நினைக்கிறோம்னா, ஓ நமக்கு வந்தா நமக்கு மட்டும்தான் நோய் இருக்குது, நமக்கு வைத்தியம் பார்க்கறவனுக்கு நோய் இல்லைன்னு நினைக்கிறோம். அது அடிப்படையே தப்பு. நமக்கு மட்டும்தான் நோய் இருக்குது, வைத்தியம் பார்க்கறவனுக்கு நோயே இல்லைன்னு நினைக்கிறான்.
ம். நோய் இல்ல.
இது மகா தப்பு. இது வந்து
மகாத்துவம்.
நம்ம ஒரு கணக்கு வாத்திட்ட கணக்கு கேட்கிறோம், உடனே கணக்கு வாத்திர அறிவாளி நினைக்கிறான். அதுதான் அடிப்படை தப்பு. அவன் வயிற்று பொழப்புக்காக கணக்கு சொல்லி கொடுக்குறான். வயிற்று குழப்பு வயிற்று பொழப்புக்காக
கணக்கு கத்துக் குடுக்குறாரு.
அவன் கணக்கு கண்டுபிடிச்சவன் கிடையாது. புரியுதுங்களா? அதே மாதிரி தான் ஒரு அறிவியல் ஆசிரியர் இருக்காருன்னா அவர் அறிவியலை வந்து வயிற்று பொழப்புக்காக சொல்லி கொடுக்குறாரு, அவ்வளவுதான். அவன் வந்து அறிவியல் அறிவியல் அறிஞர் கிடையாது. ஆனா இந்த மருத்துவம் அப்படி அல்ல. இந்த மருத்துவம் வந்து பிறக்கிற குழந்தை, இன்னைக்கு பிறக்கிற உலகத்துல இருக்கிற குழந்தையாலும் சரி, நாளைக்கு சாக போற அஹ், மனுஷனா இருந்தாலும் சரி, உலகத்துல இருக்கிற அத்தனை பேத்துக்கு இது பொதுவானது. அத்தனை பேத்துக்கும் இது பொதுவானது.
பொதுவானது.
ஆஹ் ஆக இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்லி முடிக்கிறேன். இப்ப இந்த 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 தத்துவத்தின்படி பிறந்த உடனே அந்த குழந்தை தாய்ப்பால் குடிக்குது. தாய்ப்பால் இல்லை அப்படின்னா அந்த குழந்தை வந்து வேற ஏதாவது ஒரு புட்டிப்பாலை ஊற்றி ஏதோ பண்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி அம்மா இல்லைன்னு வச்சு, ஒரு பிறந்த குழந்தைக்கு அம்மா இல்லை, ஏதோ காரணத்துல இறந்து போச்சு, இந்த மாதிரி போர்ல நடக்குது. இப்ப அந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. ஒண்ணும் இல்லை, தண்ணி பாலை கலந்து ஊத்திக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். பால்ல தண்ணியை கலந்துருவாங்க. என்னது? பால்ல தண்ணியை கலந்துருவாங்க, ஊட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் வந்ததுக்கு அப்புறம் ஏதோ தின்னு தின்னு பழகி அப்படி போயிட்டே இருக்கு. இப்ப இதெல்லாம் சமாளிக்கிறது யாருங்க? இ- உடம்பு தானே.
உடம்பு தான்.
ஆஹ் அப்ப இதெல்லாம் யாருக்குமே தெரியாதான்னு கேட்கறேன். சரி, இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இந்த உடம்பு வந்து ஒரு குறிப்பிட்ட பல்லு முளைச்சதுக்கு அப்புறம் பல்லு முளைச்சதுக்கு அப்புறம் பழங்கள் சாப்பிட்டு அஹ், உடம்பை சுத்தம் பண்ணணும்னு டாக்டர் டாக்டர் அர்னால்டு சொல்றார். பழங்கள் சாப்பிட்டு அஹ் உணவு ப பதினஞ்சு வருஷம் சுத்தப்படுத்த சொல்றாரு.
ம்.
எத்தனை வருஷம்? பதினஞ்சு ஆண்டுகள் சுத்தப்படுத்த சொல்றாரு. இதை வெங்கடேசன் சுருக்கியிருப்பார். பதினஞ்சு ஆண்டுகள் சுத்தமானதுக்கு அப்புறம் அந்த குழந்தை ஏற்கனவே உள் சுத்தம் பெற்றிருக்கிற காரணத்தினால் அந்த குழந்தை தானாகவே இயற்கையிலிருந்து சக்தி எடுத்து வாழ கற்றுக்கொள்கிறது.
ம்.
இதுதான் பரிணாமத்தினுடைய எச்சம்ங்கிற இது பயங்கரமான கண்டுபிடிப்பு. அதாவது பதினஞ்சு வயசுக்கு மேல யாருக்கும் உணவு பழக்கம் தேவையில்லைன்னு சொல்றாரு. பதினஞ்சு வயசுக்கு மேல
உணவு பழக்கம் தேவையில்லை.
அப்படிங்கிறது பொதுவான விதி. அப்படிங்கிறது பொதுவான விதி.
பொதுவான தி.
சரி, இப்ப நான் நான் வந்து நான் வந்து இயற்கை உணவுக்கு இ- இயற்கை உணவு சாப்பிட்டு நான் ஒரு குழந்தைன்னு வச்சுக்குவோமே, நான் இயற்கை உணவு சாப்பிடணும்னு நினைச்சா எங்க காய்கனி க- கணிச்சு கிடக்குது?
ம்.
எங்கேயும் காய்கனி கிடையாது. எங்க பார்த்தாலும் விளைஞ்சு கிடக்குதா? சூரிய வெளிச்சம் எங்க பார்த்தாலும் இருக்கு. சூரிய வெளிச்சம் பகல் எங்க பார்த்தாலும் இருக்கு.
இருக்கு.
ஆனா அதே மாதிரி காய்கனி எங்க பார்த்தாலும் விளைஞ்சு கிடக்குதா?
இல்லங்க.
அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, உணவு பொருள், அதாவது ஆற்றல் வடிவத்துலதான் சக்தி இருக்கிறத தவிர உணவு வடிவத்தில் சக்தி இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். இப்ப நான் வந்து எனக்கு பசிக்குது அப்படின்னா சூரியனை எடுக்க முடியுமானா, உண்மையாலுமே சூரியன் எடுத்ததை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நாம என்ன நினைக்கிறோம், கடையில போய் பிச்சை எடுத்து தின்னா நல்லா போகும்னு நினைக்கிறோம், அல்லது வீட்டுல போய் தின்னா நல்லா போகும்னு நினைக்கிறது. அடிப்படையே தப்பு, அடிப்படையே தப்பு.
தப்பு.
ஏன்னா ஆற்றலுடைய வடிவம் வேறு, பொருளுடைய வடிவம். பொருள் வந்து சில இடத்துல மட்டும்தான் இருக்கும், சில இடத்துல தான் கிடைக்கும். ஆனா ஆற்றல் எங்க வேணாலும் கிடைக்கும். ஆற்றல்
எங்க வேணுனாலும் கிடைக்கும்.
அதை தாங்க நாங்க சொல்றோம். அது புரியுதா சங்கர்?
புரியுதுங்கய்யா.
ஆஹ் ஆற்றலை பத்தி தான் பேசுற, பொருளை பத்தி பேசல. அதான் விஷயமே. இதனாலவே ஆ, சொல்லுங்க, சொல்லி முடிச்சுக்கலாம்.
பொருள்னா நம்ம உ- பொருள்னா உற்பத்தி பண்ணணும் இல்லைங்க.
ஆஹ் பொருள்லாம் உற்பத்தி பண்ணணும். ஆனால்
ஆற்றல்னா இயற்கையாவே கிடைக்குது.
ஆஹ் ஆற்றல்ங்கிறது இயற்கையாவே இருக்கு. அந்த ஆற்றலில் தான் நம்ம வாழ்றோமே தவிர நம்ம இட்லியோ தோசையோ சட்னியோ சாம்பாரையோ இதெல்லாம் இதுல எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சுயநலத்திற்காக தயாரிப்பு தயாரிப்பு சுயநலத்திற்காக நாக்கு ருசிக்காக தயாரிக்கப்படுவது. சுயநலத்திற்காக நாக்கு ருசிக்காக தான் வந்து சொந்த நான் சுதந்திரமா இருக்கிறேன் பொய் சொல்லுவதற்காகவும் எனக்கு எந்த கவலையுமே இல்லைன்னு பொய் சொல்வதற்காகவே இந்த சாராய குடிகாரன் குடிக்கிற மாதிரி நம்ம நம்ம சமைச்சு பழகிட்டோம்.
ம்.
சமைச்சு பழகிட்டு அதை சாப்பிட்டு ஆரோக்கியம் வரும்னு தப்பா போயிட்டு இருக்கோம் பத்தாயிரம் வருஷமா. இப்ப நம்ம அதை உடைக்கணும்னா அது உடைக்கணும்னா முதல்ல அதாவது உணவு என்பது வேறு, ஆற்றல் என்பது வேறு, எனர்ஜி என்பது வேறு, உணவு என்பது வேறு. உணவு அப்படி அவ- அப்ப ஆற்றல் இருக்கிற மாதிரி உணவு எங்க வேணாலும் இருக்கணுமே, அப்படி இல்லையே. சூரிய வெளிச்சம் எங்க வேணாலும் இருக்குதே. பன்னெண்டு மணி நேரத்துல எங்க வேணாலும் சூரிய வெளிச்சம் இருக்கிற மாதிரி எங்க வேணாலும் கனி காய்ச்சி காய்ச்சி தொங்கணுமே.
அந்த இப்ப புரியுதா?
இல்ல.
இல்ல. இப்ப இருந்து தெரிஞ்சுக்க, இது இயற்கையினுடைய ஏமாற்று வேலை அல்லது உன்னை ஏமாற்றுகிறது.
ம்.
ஒன்னா நீ இயற்கை பத்தி புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா இயற்கை உன்னை ஏமாத்திரும்னு அர்த்தம். இயற்கை உன்னை ஏமாத்திட்டு தான் இருக்கு. நீ இயற்கை ஏமாற்றுவதை உன் அறிவால் விளங்கி கொண்டு நேரடியாக இயற்கையில் இருக்கிற ஆற்றலை எடுத்து பழகணுங்கிறத விஷயம். அதனாலதான் நான் மூணா பிரிச்சேன். அதாவது குழந்தை பருவம், அப்புறம் வந்து பல்லு முளைத்த பருவம், பிறகு உணவு பழக்கத்தை விட்ட பருவம். இந்த மூணு தான் உலகத்தில் இருக்க முடியும், வேற எதுவும் இருக்க முடியாது. நீ உணவு பழக்கத்தை விடலைன்னா மாவன கொன்னே ஓடுவான. என்னது?
மரணம்.
மரணம் தான் அது, சித்திரவதைப்பட்டு மரணம். இயற்கை ம- இதுல எழுதியிருக்கு இந்த அதை தான் சொல்லலாம்னு வந்தேன், இதை சொல்லி முடிச்சுக்கிறேன். அதை இருபத்தி அஹ், அஹ், முப்பத்தி ஒன்னாம் பக்கத்துல நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். முப்பத்தி ஒன்னாவது பாடத்தோட நான் நிறைவு செய்கிறேன். ம். அதாவது அஹ், சாப்பிடாமல் அஹ், முப்பத்தி ஒன்னாம் பாடத்துல
எந்த பேஜ் குருவே? எண்பத்தஞ்சா?
இருநூத்தி எம்ப நூத்தி எண்பத்தி நாலு.
நூத்தி எண்பத்தி நாலு. ஆ.
ம், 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 ம்.
நீ சாப்பிடாம
பாரு, அஹ், அங்க பாருங்க, பரிணாம சித்தாந்தத்தின்படி, அஹ், அது அதுலயே அதுலயே பரிணாம சித்தாந்தத்தின்படி பாருங்க, பரிணாம சித்தாந்தத்தின்படி உணவை ஒதுக்கும் சக்தி சுத்தமான பரிணாம சித்தாந்தத்தின்படி இங்க நூ- அஹ், நூத்தி எண்பத்தி எட்டாம் பக்கம் பரிணாம சித்தாந்தத்தின்படி உணவை ஒதுக்கும் சக்தி சுத்தமான மனித உடலுக்கு இயற்கையாக அமைந்துள்ளது. உணவை ஒதுக்குதல் என்று சொன்னால் பாய்காட் பண்றது. என்னது? உணவை பாய்காட் பண்றது. பாய்காட்னா என்னது? ஒரு பொருளை புறக்கணித்தல். ஒரு பொருளை
புறக்கணிக்கிறது.
புறக்கணிக்கிற தன்மை யாருக்கு மட்டும் உண்டு? மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு, குழந்தைகளுக்கு கிடையாதுன்னு புரிஞ்சுக்குங்க. எதுக்கு கிடையாது?
குழந்தைகளுக்கு கிடையாதுங்க.
ஏன்னா குழந்தைகளுக்கு அந்த டிஎன்ஏ ப்ராசஸ், அந்த பூப்பு நிலை கிடையாது. குழந்தைகளுக்கு பூப்பு நிலை, பருவம் எய்தல் கிடையாது. என்னது? பருவம் எய்துதல் கிடையாது.
பருவநிலை.
அந்த பருவநிலை வருவதற்கு, அந்த டிஎன்ஏ தகவல் விரிவதற்கு, மெச்சூரிட்டி ஆகிறதுக்கு பதினஞ்சு ஆண்டுகள் வேண்டும்.
ம்.
எத்தனை ஆண்டு?
பதினைந்து ஆண்டுகள் தேவை.
அப்ப அந்த பதினஞ்சு ஆண்டுகள் பெற்றோரை சார்ந்து இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப பெற்றோர்களுடைய உணவு பழக்கம் எதுவோ அதை தான் அந்த குழந்தைக்கு பிடிச்சிக்கும். பெற்றோர்கள் அறிவு இருந்தால் அவங்க குழந்தைகளை வந்து பழங்களையே வளர்த்தணும். பெற்றோர்களுக்கு அறிவே நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு பெற்றோர்களுக்கு அறிவு கிடையாது. தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பெற்றோர்களுக்கு குழந்தையை வந்து பழங்களை வளர்க்கணுங்க அறிவே கிடையாது.
நான் இதை என் கு- நான் என்னுடைய குடும்பத்துக்கு தெளிவுபடுத்தியிருக்கேன். நீ உன்னுடைய குழந்தைகளை பழங்களை மட்டுமே வளர்த்துட்டே வந்தீங்கன்னா அந்த குழந்தை நூறாண்டுக்கு மரணம் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். அந்த பழக்கத்தை, தொட்டில் பழக்கம், தொட்டில் பழக்கத்தை அப்பவே ஆரம்பிக்கணும். இப்ப என் குடும்பத்துல எனக்கு பேர குழந்தை இருக்கான், அவனுக்கு அரையும் குறையுமா தான் இயற்கை உணவு கொடுக்குறாங்க, அதுக்கே ஆரோக்கியம் வருது. அவன் பழங்கள் சாப்பிட்றான், எல்லா பழமும் சாப்பிடுவான், முறுக்கையும் சாப்பிடுவான், பழங்களையும் சாப்பிடுவான். அப்ப அஞ்சு வருஷமா ஆஸ்பத்திரிக்கே, நாலு வருஷமாச்சு ஆஸ்பத்திரிக்கே போனதில்லை. இதுவே இப்படின்னா பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு வாழ்ந்த அந்த குழந்தைக்கு என்னைக்குமே மரணம் வராது. இதுதான் உண்மை, சரிங்களா? என்னுடைய குழந்தை, என்னுடைய நான் என் குழந்தைகளை வந்து அப்படி பார்த்ததே கிடையாது. ஏன் நான் வந்து நான் வந்து சாதாரண உணவை, அதாவது நீங்க சாப்பிட்ற மாதிரி சாதாரண உணவை வட்டல் வட்டலா திங்கிறது என் ரெண்டு குழந்தையும் பார்த்தது கிடையாது. பெரிய பொண்ணு ப- கல்லூரி பெரிய பொண்ணு பேராசிரியரா இருக்காங்க, இணை பேராசிரியரா இருக்காங்க. இன்னொரு பொண்ணு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு அடுத்தது இதை ஆராய்ச்சி பண்றாங்க. இது இதை ஆராய்ச்சி பண்றாங்க, வேறு வழியில் உள்ள போறோம் நாங்க. வேறு வானவியல் ஆராய்ச்சின்னு போய் உள்ள இது நுழைய போறோம். எப்படி இருந்தாலும் வானவியல் தலைப்பு வானவியல் ஆராய்ச்சி, விண்வெளி தலைப்பு விண்வெளி ஆராய்ச்சி தான். இந்த விண்வெளி பேரு தான் விண்வெளி ஆராய்ச்சிக்குள்ள இதை எப்படி கொண்டு வர்றதுங்கிறது நாங்க ரெண்டு பேரும் திட்டமிடுறோம். விண்வெளி ஆராய்ச்சிக்குள்ள இது எப்படி உள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிற முதல்ல விண்வெளி ஆராய்ச்சி சம்பந்தமா ஒரு டிகிரி வாங்கணும். அது ஒரு டிகிரி வாங்கணும்.
ம்.
அ- அதுக்குள்ள முல்ல அதுக்குள்ள என்ன பண்ணணும், நுழைக்கணும் அதுக்குள்ள.
நுழைக்கணும்.
ஏன்னா நேரடியா இந்த தலைப்புல உலகத்துல எங்கேயும் டிகிரி கிடையாது. Art of living degree for art of living without food degree for. இப்ப இவ இப்ப ஒண்ணு பிரதமர் கேட்டா படிச்சானா படிக்கல யாருக்குமே தெரியாது, அவ்வளவு பொய்.
ம்.
பிரதமர், நம்ம நாட்டு பிரதமர் படிச்சிருக்காரா தெரியாது, எந்த ஊர்ல சேர்ந்தாரு தெரியாது, எந்த கல்லூரியில படிச்சாரு தெரியாது. இவ்வளவு ஃப்ராடு நடக்குது, எவனுக்கும் தெரியாது.
தெரியாது. ம்.
அவன் அவங்க அவன் எருமை மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்கிறான், கடைசியில பார்த்தா டீ வித்துட்டு இருந்தாங்கிறான், கடைசியில முறுக்கு வித்துட்டு இருந்தாங்கிறான், அப்புறம் கடைசியில பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை செஞ்சாங்கிறான். இவன் அங்கட கல்லூரிக்கு போனான்னு சொன்னா அதுவும் பொய்யா இருக்குது.
ம்.
எல்லாமே பொய். பிரதமரே பொய்னா அப்ப நான் சொல்றேன் அது இருந்துட்டு போட்டு என்னவோ அது அரசியல். ஆனால் இந்த உணவில்லாமல் வாழும் கலை, ஏன்னா இது உலகத்துல எந்த பல்கலைக்கழகத்திலும் கிடையாது, சரியா? இப்ப உலகெல்லாம் உணவில்லாமல் வாழும் கலையை வந்து நேரடியாக கொண்டு போக முடியாது, அதற்கு வேறு வழியில் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதான் இதோட. அதனால இங்க என்ன சொல்லி முடிச்சுக்கிறேன், இதோட நிறுத்திக்கிறேன். பரிணாம சித்தாந்தத்தின்படி உணவை தவிர்க்கிற பயிற்சி, உணவை ஒதுக்கு, அது உடனே உணவு எப்படி ஒதுக்கணும்னா ஆறு மாசம் ஏழு மாசம் அஹ், உடம்பை சுத்தப்படுத்துறதுக்கு அப்புறம் உடம்புல வந்து இந்த வயிற்றுல வச- கசப்பு வரக்கூடாது. பத்து நாள் அமைதியா இருந்தாலும் வயிற்றுல வந்து அந்த கசப்பு வரக்கூடாது, நாக்குல கசப்பு வரக்கூடாது, கிறுகிறுப்பு வரக்கூடாது, எந்த நோயும் இருக்கக்கூடாது. ரத்தத்தை செக் பண்ணா பியூரா இருக்கணும். அந்த நிலை வந்தா மட்டும்தான் நீங்கள் உணவை ஒதுக்க முடியும். ஏன்னா உணவு சாப்பிட்றதுனாலையும் ஆரோக்கியம் வரப்போறது இல்லை. உணவு சாப்பிடாம இருக்கும் பொழுது அதை சுத்தப்படுத்தலைனாலும் ஆரோக்கியம் வராது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆகையினால உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பில்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றிங்க ஐயா.